பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இப்போ நம்ம விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் எம்ஜிஆருக்கு நிகரானவர். அவர் ஒரு மாமனிதன் சொல்லலாம். அதாவது அவர் வந்து மேடையில் சொல்லுவார், கோயில்களுக்கெல்லாம் போய் நீங்கள் செய்கிறத காட்டிலும் மனிதருக்கு செய்யலான்ட்டு. அதாவது மனிதர்களுக்கு செய்யணும் நல்ல உலக்க நல்ல மனசோட அப்படி சொன்ன வார்த்தை. ஆனால் அவரே வந்து காஞ்சி பெரிய கொடி காமாட்சி கோயில், காஞ்சி காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு கிலோ தங்கம் கொடுத்த இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த கோயிலில் பணிபுரிகிறவங்களுக்கோ மற்றவங்களுக்கு மாத்திரமே தெரியக்கூடிய விஷயம். ஒரு கிலோ தங்க நகையே கொடுத்துருக்காரு தர்மமாக. அதை மாத்திரம் இல்லை, ஒரு டெய்லி முந்நூறு நானூறு பேர் சாதாரண சாப்பாடு கிடையாது. அவர் சாப்பிடக்கூடிய சாப்பாடு மாதிரி பிரியாணி, சிக்கனு, மட்டனு, முட்டை, இப்படி அறுசுவையும். ஒரு சாம்பார் சாதம் செஞ்சு போடுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாகும். சரியா? அப்படி இருக்கிறம்போது அவர் வந்து அவ்வளோ தர்மங்களை செஞ்சுருக்காரு. அது மாத்திரம் இல்லை, அவர்னால் வளர்த்து விட்டவங்க ஏகப்பட்டவங்க, வளர்த்து விட்டவங்க எல்லாம் ஏகப்பட்ட பேர். உங்களுக்கு தெரியாதது இல்லை, சொல்லக்கூடாதவங்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து வெளிப்பட்டுச்சு சொல்லக்கூடிய விஷயங்களா. அப்படிப்பட்ட மகான் வந்து இந்த வருடம் நமக்கு இந்த ஒரு இன்னைக்கு நைட்டு வந்து நியூ இயர் பிறக்க போகுது. அவர் கூட தொடர்பு கொள்ள முடியாமல் அவர் சொர்க்கத்துக்கு வந்து போயிட்டாரு. அவர் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காகவும் நான் பல பிரார்த்தனை பண்ணுறேன். இருந்தாலும் அவர் அவங்க வீட்டுக்கு ஒரு ஒரு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறாரு. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் அவருடைய ஆன்மா மாத்திரம் இல்லை, சென்று போன எல்லாரும் சென்று போன ஆன்மாக்கள் எல்லாருமே இந்த வரப்போகிற நியூ இயர் அதுக்குமா நம்ம மக்கள் எல்லாரும் நல்லா வாழ்கிறதுக்கு ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதம் முழுசாக நமக்கு வேணும் அப்படிங்கிற மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு உடைய ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, இறைவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா கடவுள் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டாருங்கிற மாதிரி, கடவுளுடைய அனுகிரகம் கிடைச்சாலும் ஆன்மாக்களுடைய அனுகிரகம் கிடைக்கலைன்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு செயல்பாடும் நம்ம இழந்துருவோம். ஒவ்வொரு வீடுகளில் பல பிரச்சனைகளுக்கு காரணமும் ஆன்மாக்கள் தான். பல கல்யாணம் வரையும் வச்சிருவாங்க, நின்று போகிறதுக்கும் அதுதான். அது மாத்திரம் இல்லை, கல்யாண நேரத்தில் ரத்தம் சிந்தக்கூடாதும்பாங்க. பல பிரச்சனையாக வண்டியை விபத்து வர்றதும் இந்த ஆன்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்களுக்கு நம்மளை வந்து உச்சத்துக்கும் கொண்டு போகும், அதே மாதிரி தரமட்டத்துக்கும் கொண்டு வரும். இந்த ஆன்மாக்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இவர் இவருடைய ஆன்மாக்கள் இறந்து என்னென்னலாம் செய்ய போகுது, என்னென்னலாம் செய்யவா இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து கேட்டால் நான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி நாலு ஆனா என்னைக்குமே ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க.
அது மாத்திரம் இல்லை, அவர் இறந்ததுக்கு எவ்வளோ மக்கள் எங்கெங்கேயோ இருந்து வந்தாங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு, மக்களுக்காக ஸ்பெஷலாக பன்னெண்டு மணிக்கு நான் அபிஷேக ஆராதனை பண்ணி யாகம் வளர்க்குறேன், பூஜை பண்ணுறேன்.
இறந்த பிறகு ஒருத்தவங்கள வாழ்த்தாதீங்க, வணங்காதீங்க. இருக்கும்போது வாழ்த்துங்க, இருக்கும்போது வணங்குங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க இன்னொரு உலகத்தை தொடர்பு கொட்டுருவாங்க.
அவங்கவுங்க எத்தனை மக்கள் இருக்காங்களோ அந்த மக்கள்கள் நினைத்தாலே போதும், இந்த சக்தி அவங்களுக்கு போய் சேரும்.
நீங்க செய்யறது வெறும் கண் துடைப்புக்கு ஆகுது. இருக்கும்போது அவருக்குரிய அந்த மரியாதையும் அந்த அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்தோ அவர் கொடுக்க அவர் ஆசைப்பட்ட ஒரு செயலையோ நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாமே.
இது உறுதி. நினைத்தாலே போதும், இந்த அம்மாவை நீங்கள் நினச்சாலே போதும், இந்த செய்கிற பூஜையுடைய பல பலன்கள் உங்களை வந்து சேரும்.
இத்தனை மக்கள் இருக்கீங்கங்கிறத அவருக்கு நிரூபிச்சிருக்கலாமே.
ஹர மகாதேவ், ஜெய் சியாராம், வாழ்வளம்.
அவர் போன பிறகு இத்தனை பேர் அழுது, இத்தனை பேர் நிரூபிச்சு, இத்தனை பேர் வந்து, இத்தனை பேர் பார்த்து என்ன பயன் அளிக்கும்னு சொல்லுங்க. அவருக்கு மாத்திரம் இல்லை, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் தயவு செய்து இறந்ததுக்கு அப்புறம் நீங்க போட்டுறதோ, வந்து பூமாலை போடுறதோ, அவர் நல்ல ஒரு அவருடைய இவங்க நல்லவங்க, இந்த பெண் இப்படி, இந்த ஆண் அப்படின்னு அப்படி நீங்க பேசுறதே ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயமா தெரியலம்மா. தயவு செய்து இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மனிதரை நீங்க வணங்குறதுக்கும் அவரை புகழ்றதுக்கும் இருக்கும்போது இந்த செயலை நீங்க செஞ்சிருக்கலாமேங்கிறது ஒரு வருத்தத்தை எனக்கு தெரிவிக்குதுமா. மனசுல வருது. அதை வந்து இந்த பழக்கத்தை மாத்திக்கிருவோமே அப்படிங்கிறதுக்காக இதுல பதிவிடுறேன். ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி நாலு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு, மக்களுக்காக ஸ்பெஷலாக பன்னெண்டு மணிக்கு நான் அபிஷேக ஆராதனை பண்ணி யாகம் வளர்க்குறேன், பூஜை பண்ணுறேன். அவங்கவுங்க எத்தனை மக்கள் இருக்காங்களோ அந்த மக்கள்கள் நினைத்தாலே போதும், இந்த சக்தி அவங்களுக்கு போய் சேரும். இது உறுதி. நினைத்தாலே போதும், இந்த அம்மாவை நீங்கள் நினச்சாலே போதும், இந்த செய்கிற பூஜையுடைய பல பலன்கள் உங்களை வந்து சேரும்.